மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maanyan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் இந்த மாசி மாதத்தில் வர காரடையான் நோன்பை பற்றி இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இந்த மாசி முப்பதாம் தேதி, அதாவது பதினாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த நோன்பை நோக்கணும். இதனோட தாத்பரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசகுமாரியும் மகத்தான பதிவிரதையுமான சாவித்ரி தேவி அற்ப ஆயுள் கொண்டவன் சத்தியவான் என தெரிந்திருந்தும் அரசகுமாரனான சத்தியவானை திருமணம் செய்து கொண்டாள். பகைவர்களோட சூழ்ச்சியினால் நாடு இழந்து தன் தாய் தந்தையுடன் காட்டில் வசித்து வந்தான். குறிப்பிட்ட நாளில் காட்டில் விறகு வேட்டு சென்றதற்காக சென்றபோது சத்தியவானின் உயிரை யமதர்மராஜன் கவர்ந்து சென்று விட்டான். இந்த அப்போ சாவித்ரி அவனை பின்தொடர்ந்து சென்று தனது கணவரின் உயிரை மீட்டு தருமாறு மன்றாடி கேட்டுக்கொண்டாள் யமதர்மராஜனுடையது. யமனுடன் வாதாடி இறந்த தன் கணவனின் உயிரை மீட்ட சாவித்திரியின் பதிவிரதத்தை போற்றவும், உயிருடன் இருக்கும் தங்கள் கணவர்கள் சத்தியவான் போல் எவ்வித குறைவுமின்றி நீடூழி வாழ்ந்து தங்களுக்கு மாங்கல்ய பாக்கியத்தை அருள வேண்டும் என்பதற்காகவும் பெண்களாகிய அனுஷ்டிக்கும் விரதமே இந்த காரடையான் நோன்பாகும். சுமங்கலி பெண்கள் தங்களது மங்கள வாழ்வை நீட்டித்து கொள்ளவும் மகத்தான விரத நாள்தான் இந்த மாசி மாதத்தின் இறுதி நாளும் பங்குனி மாதத்தின் முதல் நாளும் இணையும் நேரத்தில் இந்த விரதம் கொண்டாடப்படுகிறது. இது சாவித்ரி விரதம், சர்வமங்கள விரதம், கர்வசாவத், கங்கார் விரஜதம், ஜித்ய விரதம் என்ற பெயர்களில் வடமாநிலங்களில் கொண்டாடப்படுகிறது. எந்த பெயரில் இந்த விரதம் கொண்டாடப்பட்டாலும் நோக்கம் என்னவோ ஒன்றுதான். தன் கணவன் பூரண ஆயுளை பெற்று அனைத்து வளங்களுடன் வாழ வேண்டும் என்பது நோக்கமாகும்.
அதனால்தான் இந்த காரடையான் நோன்பு விரதத்தின் கார அரிசியால் செய்த இனிப்பு அடையும் உப்பு அடையும் செய்வது வழக்கம். இந்த நாளில் மஞ்சள் பூசிய நோன்பு கயிற்றை பெண்கள் கட்டிக்கொள்வார்கள். சிலர் புதிய தாலிச்சருடன் நோன்பு கயிற்றையும் கட்டிக்கொள்வார்கள். மாசிக்கயிறு பாசிப்படியும் என்ற சொல்லுக்கு ஏற்ப பங்குனி நாளில் இந்த விரதத்தை கடைபிடிக்கும் பெண்கள் தங்கள் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வார்கள். அதே சமயம் இந்த அடையை செய்யும் செய்துவிட்டு இலையில் வெற்றிலை, பாக்கு, பழகம், மஞ்சள் சரடு, அதில் பசுமஞ்சள் ஒரு பூவும் கோர்த்து அந்த இலையில் வைத்து சாவித்திரி தேவியை நினைத்து இவர்கள் உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூர்த்தேன், என் கணவன் என்றென்றைக்கும் என்னை விட்டு பிரியாத இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த சரடை எடுத்து கழுத்தில் கட்டிக்கொள்வார்கள். இதுக்கு தேவியை நினச்சி ஒரு பாட்டும் உண்டு. அந்த பாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவியே பூஜை செய்வாய் குழந்தாய் தீர உன் பயமெல்லாம், சாவித்ரி தேவியே பூஜை செய்வாய் குழந்தாய் தீரும் உன் பயமெல்லாம், சாவித்ரி தேவியே பூஜை செய்வாய். மூவுலகிற்கும் அவளே ஜெகன்மாதா, மூவுலகிற்கும் அவளே ஜெகன்மாதா, முழு மனதுடன் நாள்தோறும் தவறாமல், முழு மனதுடன் நாள்தோறும் தவறாமல் தேவியே பூஜை செய்வாய் குழந்தாய் தீரும் உன் பயமெல்லாம், சாவித்ரி தேவியே பூஜை செய்வாய். பூஜித சய நாரணனும் புரஹரனும் புகழ் சுடராதவன் மண்டலமருகில் பாவையர் கலை மகள் அலைமகள் மலை மகள் பணிய கொலுவிட்டிருக்கும் ராஜராஜேஸ்வரி அம்பா பாவையர் கலை மகள் அலைமகள் மலை மகள் பணிய கோலோ வெறிர்க்கும் ராஜராஜேஸ்வரி அம்பா தேவியே பூஜை செய்வாய். குழந்தாய் தீரும் முன்பயமெல்லாம் சாவித்ரி தேவியே பூஜை செய்வாய். இந்த நோன்பை அவசியம் எல்லா பெண்களும் தங்களோட மாங்கல்ய போகம் நீண்டு வரணும்னு சொல்லி தங்களோட கணவனுடைய ஆயுளும் பூரண ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு நினச்சி பிரார்த்தனை பண்ணி இந்த சரடை அவ அவ சாயந்தரம் அஞ்சுலேருந்து ஆறு இந்த நோன்பை நோர்த்து அந்த தாலி சரடை நீங்கள் கட்டிக்கொண்டு அந்த அடையை படைத்து விட்டு எல்லோரும் உண்ட பிறகு அந்த ச தேவிக்காக படைத்த உணவை பசுமாட்டிற்கு வழங்குவது வழக்கம்.